அம்மா என்னும் வார்த்தை தான் பல அர்த்தம் சொல்கிற வாக்கியம். எல்லோருக்கும் வாய்க்குமா அதை காதால் கேட்கிற பாக்கியம். தேவன் தரும் தாய்மைதான், வேண்டாம் எனும் பெண்மைதான் ஒரு விந்தையானதே. அம்மா என்னும் வார்த்தை தான் பல அர்த்தம் சொல்கிற வாக்கியம். எல்லோருக்கும் வாய்க்குமா அதை காதால்
அனைவருக்கும் வணக்கம். தெய்வத்திரு.லட்சுமி ராமசாமி அவர்களின் 10ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு எங்கள் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மதிய உணவாக அப்பளம் பாயசத்துடன் அன்னதானம் வழங்கிய திருமதி மகேஷ் அவர்களுக்கும் அவர்கள் சகோதரி அவர்களுக்கும் எங்கள் சிங்கை அன்பு இல்லம் சார்பாக கோடான கோடி நன்றிகளும் அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்குகிறோம். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தரும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் மீண்டும் ஒரு முறை என் மனமார்ந்த நன்றிகள். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய.
கேட்கிற பாக்கியம். கன்றுகளை ஈன்றெடுக்க ஆடு மாடு அஞ்சுதா, கர்ப்பத்தடை வேண்டும் என்று தெய்வத்திடம் கெஞ்சுதா. பிள்ளை ஒன்று வேண்டும் என்று எத்தனையோ தாய்க்குலம் கோயில் குளம் சாமி என்று சுற்றி வந்து வேண்டிடும். சுற்றி வந்த போதிலும் பெற்றெடுக்க கூடுமோ? முக்குளிக்கும் யாருமே முத்தெடுக்காகுமோ? பெண்ணை ஒரு தெய்வமாய் பேசுகின்ற காரணம் அவள் தாங்கும் தாய்மைதான். அம்மா என்னும் வார்த்தை தான் பல அர்த்தம் சொல்கிற வாக்கியம். எல்லோருக்கும் வாய்க்குமா அதை காதால் கேட்கிற பாக்கியம். தேவன் தரும் தாய்மைதான், வேண்டாம் எனும் பெண்மைதான் ஒரு.
வணக்கம், என் பேர் உமா மகேஸ்வரி. நாங்கள் தவழும் மாற்றுத்திறனாளியில் இருக்கோம். தெய்வத்திரு லட்சுமி அம்மாளுக்கு நினைவு தினமாக இன்னைக்கு சாப்பாடு வடை பாயசத்தோடு சாப்பாடு போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் சாப்பாடு போடுறது, இந்த மாதிரி எல்லாமே எல்லாமே நீங்கள் உதவி பண்ணுறீங்க. சாப்பாடு போட்டு அரிசி பருப்பெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க. நம்ம மாற்றுத்திறனாளிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலும் மேலும் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும். அந்த நல்லா இருக்கிறத எங்களுக்கு உதவி செய்யணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
சிந்தையானதே. அம்மா எனும் வார்த்தைதான் பல அர்த்தம் சொல்கிற வாக்கியம். எல்லோருக்கும் வாய்க்குமா அதை காதால் கேட்கிற பாக்கியம்.